வருமானத்துக்கு நீ என்ன சொல்ற?
அதனால
உனக்கு வழி என்ன?
ம்.
நாங்க போகும் வழி என்ன?
ஆ.
முள்ளா இருக்குது,
ஆ.
ஆமா
இந்த முள்ளை எடுப்பியா இல்ல அந்த முள்ள கூட்டி போவியா?
ம். ம்.
இத்தனைக்கு நீ பதில் சொல்லி போ.
ம்.
வந்துட்டேன்.
ம்.
ஆமா,
சரி, கேள்வி ஒன்னால தான் வைக்கிறான்.
அது நீ நீ வேகமான ஆளு, நீ வேகமான ஆளு ரட்சிமியா.
குளத்துக்கு வந்தா சொல்லித்தானே ஆகணும். நீ
மலையாளத்து தொட்டியானவே கருவறுத்தது.
ம்.
இன்ன வரைக்கும் பாடி வந்திய
பயங்கரமான ஆளு.
ம்.
பாடி வந்திய அண்ணனுக்கு ஒரு பாட்டு குறை இருக்குப்பா, குறையான குறை.
ம். ம். சரி.
அது அண்ணனுக்கு எந்த பக்கத்துல போகணும்? என்ன குறை இருக்க அண்ணனுக்கு?
அப்பா நான் வந்த வழிதான்ப்பா,
ஏப்பா
நீ வந்த வழியிலே அண்ணன்
வந்த வழிதான், வந்த வழிதாயா, நீ வந்த வழிதான் கூட்டிட்டு
நான் வந்த வழிதான்.
நாங்க போக மாட்டோம்.
வந்த.
நாங்க கோடாங்கி இழிச்சா பையல நாங்க போத்துக்க.
இரு இரு இரு, வந்தவாத வந்தவாத சரிதாப்பா, வந்தவாத சரிதான்,
நீ வந்துல சொல்லணும், இந்த பக்கம் போடா கோடாங்கின்னு நீல பாதை காட்டணும். நீ பாதை கேட்காம நாங்க இழிச்சா பைய கோடாங்கி உங்களுக்கு வந்து நாங்க அடிச்சு சொல்லத்துக்க.
எப்ப சொன்னா அதை குடிச்சு அத்தனை பேரும் தொத்தி வந்துருவாங்க.
வந்தவாத சரிதான்.
ஏ எங்களுக்கு
ஆமா.
இருக்க
எல்லாமே தெரியும் சாமி, நாங்க சொல்லக்கூடாது.
நான் மாயக்காரன், மந்திரக்காரன், தந்திரக்காரன்.
அதுக்கு தான் சின்ன உனக்கு நீ நூத்தி இருபது ரெண்டு
அண்ணன் மலையாள தேசத்துல போய் மந்திரம் கத்து வந்தவன்.
ம்.
களி அத்தனையும் போட்டி அடைச்சு அண்ணனுக்கு குதிரை குடிச்சு தம்பி பள்ளைய தேய்ச்சிக்க அத்தனையும் கொடுத்தவன் எனக்கு.
அப்படி சொல்லு. ஆமா
சரி
தக்கத்துல இடிக்க கூட்டி வந்தவன்,
அப்படி சொல்லு.
தக்கத்துல இடிக்க என்னை கூட்டி வந்தவன்.
சரி, கூட்டி
ஆமா,
ரைட்டு, நீ சொல்லிட்டு வந்துருச்சு, நீ விடு.
கூட்டிட்டு
எத்தனை படம் வந்தாலும் உன்னை ஜெயிக்கவே முடியாது.
நீ அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. விடுறா.
கூட்டிட்டு வந்தது ரைட்டு தாப்பா. எங்க கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுனா எனக்கு அந்த இடத்தை தான் சொல்லணும்.
ஏ கேப்போம்ல, சொல்லு.
பழைய சாமியா புது சாமியா?
எந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்த?
எப்ப நான் இருக்கிற இடம் தாண்டா பழக்கப்பு முன்ன இடம்.
சரி, எந்த லக்கம் பாலக்கம் பூண்டுன?
தாலி எங்க இருந்து
இங்க இது என்ன ஊரு?
எந்த லக்கம் பாலக்கம் பூண்டுன?
உன்னை யாரு குளித்தனம் வச்சது?
அட நில்லு, இப்ப சின்ன கருப்பா இந்த ஊரு.
ஏ இரு சும்மா. எந்த லக்கம் பாலக்கம் பூண்டுன நீ?
எப்ப
நீ இன்னொரு லக்கம் சொல்லி வந்த. எந்த லக்கம் நிப்பாட்டுன? இந்த லக்கம் எப்படி வந்த?
எப்ப
ஐயோ சிங்கம்.
சிங்கமுறால எங்க சிங்கமுடியால இன்னொரு லக்கம் கூட்டி வந்து அதுக்கு கூண்டுறேன்.
அந்த முத்து கிருஷ்ணன்னு சொல்லி
அந்த இடத்த சொல்லு.
அப்பா முத்து குறிஞ்சி பேரு பாட்டன் கூட்டம் உள்ளதா.
ஆ சரி சரி சரி.
அவன் பின்னாடி நாங்க வந்தோம். குறிஞ்சிய கூட்டி தாலி இந்த மண்டில இருந்து உட்காந்து தாலி
ஆ ஆ ஆ இங்கனக்குள்ள என்ன இந்த லக்கத்துல ஊண்டுன இருப்ப அந்த ஆ?
இந்த இடத்துல இருந்தது குருந்த மரமும் குருந்த மர நிழல்லையும் குருந்த மர நிழல்ல குருந்த மர நிழல்ல உட்கார்ந்து
என்னது என்னது என்னது? உன் பொட்டல்ல ஒண்ணு அதான்டா, கவனிச்சு வச்சுக்க.
புரிஞ்ச மரம்தான்.
இதான் கேள்வி வச்சேன் நானு.
அம்மா அதான் கேட்கணும்.
ஓடி வேண்டாது.
என் பிள்ளைய குட்டி காலி நான் போனது தென்தேசம்.
ஆ சரி சரி.
தென்தேசத்துல காலி அந்த இடத்துல
ஆ
உட்கார்ந்து கூடு விட்டு கூடு பாஞ்சு வேட்டை பிடிச்சு வந்தேன்.
அம்மா செர்ரா சாமி, செர்ரா சாமி, செர்ரா சாமி.
ஞாபகம் இருக்கா? கேட்டு தெரிஞ்சுக்க. வேட்டை பிடிச்சு வந்தேன். வேட்டை பிடிச்சு வந்த இடத்துல பசியா அமர்ந்துட்டேன்.
சரிடா. செர்ரா.
அமர்ந்த இடத்துல சாமி அந்த இடத்துல ஒருத்தன் உட்கார்ந்து ஏன் இடத்துல எங்க இருந்து வந்து உட்கார்ந்துருக்கேன்னு கேள்வி கேட்டேன்.
ம் ம் ம்
ஆமா கேப்ப இல்ல.
கேட்டேன்.
ம் கேப்போம்ல, எதுக்கு உன்னை அறுத்துக்கிறதாடி சாமி வந்திருக்கோம்.
அப்பா வேட்டை பிடிச்ச அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற காலத்துல தாய் அந்த இடத்துல அவன் கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்லி அவனுக்கு தொட்டியும் கட்டி
ஆ ஆ ஆ ஆ ம்
ஆமா போற குலவைய
தொட்டியும் கட்டினேன். எங்க இருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்டு வந்தேன்.
வெற்றிகரமா சங்கு ஊதி இருக்கையில
ம் சரி
அப்பா அடிப்பா அடிப்பா
சரி. தங்கமான இன்னொரு இன்னொரு உன்னோட கோட்டையில சொல்லி வந்துட்ட. அந்த கூந்த பனை மரத்தை சொல்லி உட்கார்ந்து நின்றால அந்த லக்கத்துல பாலக்கம்ப ஊண்டும் போது கிழவன் ஒண்ணு மட்டும் நின்றுச்சு. அது என்ன?
அப்பா அந்த வந்து விழுந்த புலிடா, அந்த புலிடா.
சரி
அந்த முத்துக்குறிஞ்சாங்கிற பேருக்காரன் சாமி அந்த இடத்துல உட்காந்துட்டேன்.
இருப்பா, ஏப்பா நீ கொஞ்ச நேரம் வரட்டுப்பா சாமி, தெரிஞ்சுக்கிறட்டுப்பா, மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டேன், தெரிஞ்சுக்கிறட்டேன் கொஞ்ச நேரம்.
தெரிஞ்சுக்கிட்டு சாமி, தெரியாத பொறுங்க சாமி, தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத.
சரி ரைட்டு. அந்த லக்கம் குத்தா வச்ச ரைட்டு. அதுல இன்னொரு உன்னை வந்து உன் கம்ப ஊண்டும் போது உன் கிழவே அதை சூர்வமா எடுத்தானே, அது மட்டும் சொல்லிடு தங்கமான. உன்னை நான் கூப்பிட்டுக்கிறேன், அப்படியே அழைச்சு நிப்பாட்டிடுவேன். உனக்கு கம்பத்தை கொடுத்துருவோம், சந்தனத்தை சாத்த சொல்லிடுவான். மக்கள் தெரிஞ்சுக்கிறேன், நான் எனக்கு இல்ல, மக்கள் தெரியணும்.
அப்பா இந்த இடத்துல நான் குத்த வச்சேன்.
இல்ல நீங்க கேக்குறது ம்.
ஆ ஆ ஆ
இந்த இடத்துல எனக்கு குடிக்க தண்ணிங்க குறையில்லாத நீர் எனக்கு வேணுமெண்டேன்.
ஆ
அதுக்கு அந்த இடத்துல அவனுக்கு எடுத்து வச்சு கொடுத்துட்டேன்.
ஆ ஆ என்ன போட்ட, என்ன போட்ட அந்த லக்கம் என்ன சொல்ற?
அவன் வாழ்ந்து வந்துட்டேன். நான் பாடி வாரேன்.
ஆ
என்னடா இப்படி வாரானே, கூப்பிட்ட சோருக்கு
கூப்பிடுங்க கொள்ளனே.
கூப்பிடு.
தனக்கு சோட்டு அணியா வருவானே, எனக்கு முந்தி நிக்கிறானே அப்படிங்கிறது இல்லாம ரெண்டு வேடிக்கை
ம் ம்
அவன் என்னைக்குமே பயந்தான் கோழிதான்.
பாக்குறேன்.
மேல அதர் வேண்டு கிளம்புனா ஓடியே போயிருவேன்.
சரி, அந்த ஒரு சொல்ல சொல்லிட்டேனா மகாராஜா கட்ட உனக்கு சொந்தா எனக்கு சொந்தான்னு மாதிரி காலில் விழுந்து உன்னிட்ட கேட்கிறேன்டா.
அப்பா அப்பா இந்த மண்ணை எடுத்து இந்த மண்ணை எடுத்து அந்த ஏழு பேரையும் நினைச்சு அந்த குறிஞ்சான் அந்த இடத்துல எரிஞ்சாண்டா.
ஆ ஆ ஆ ஆ போடுற.
அதுதான்டா, வேற எதுவும் இல்லை. வரைக்கும் என்னைக்கும் தண்ணிக்கும் எந்த செல்வத்துக்கும் குறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மட்டும் மண் எடுத்து அன்னைக்கு எரிஞ்சேன்.
சரி. ம் ஆ சரி. ஆ ஆ ரைட்ரா.
அது வரைக்கும் இது இது வரைக்கும் குறையல.
சரி தங்கம்மா, நீ உன்னிட்ட நான் கேள்வி வைக்க மாட்டேன்டாப்பா.
கொள்ளனை கூப்பிடு சாமி.
எனக்கு உங்க அண்ணன் இறக்கி விடாது பாருங்க.
உனக்கு வேணா கூப்பிடு, நீ தான் கூப்பிடு.
மாற மாட்டான்.
பெட்டி அடைஞ்சு வச்சு, பெட்டி அடைஞ்சு வச்சு வீட்டுக்குள்ள பெட்டியை வெளியே தூக்கணும்.
ஒரு நிமிஷம்.